அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமாக உள்ளத்தை உலுக்கக்கூடிய இந்த தப்சீர் பதிவுகள் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பதினைந்தாம் ஜுசுல அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த மூன்று வசனங்களை கொஞ்சம் காதால கேட்கறதுங்கிறத தாண்டி இதயத்தால கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா இந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள், உங்களுக்கு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா, அதுவும் டீனேஜ் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செய்தியை பகிர்ந்து கொடுங்கிறத முன்கூட்டிய கோரிக்கையாகவே வச்சுட்டு இந்த வசனங்களை படிக்கிறேன். நபியே, உமது இரட்சகன் அவனை தவிர மற்றெவரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோருக்கு உபகாரம் செய்வதை மிகப்பெரிய கடமையாக கொள்ள வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறான் இறைவன். அந்த இருவரில் ஒருவரோ அல்லது அவ்விருவரோ உம்மிடத்தில் திண்ணமாக முதுமையை அடைந்து விட்டால் அவ்விருவருக்கும் இழித்து கூறப்படும் வார்த்தைகளில் உள்ள சீ என்ற வார்த்தையை கூட நீ சொல்ல வேண்டாம். உம்மிடமிருந்து அந்த இருவரையும் விரட்டிவிடவும் வேண்டாம். அவ்விருவருக்கும் மரியாதையான வார்த்தையை கூறுவீராக. அடுத்த வசனம் இருபத்தி நாலு அல்லாஹ் சொல்றான், இன்னும் இந்த ரெண்டு பேருக்காகவும் இரக்கத்தோடையும் பணிவோடையும் பணிவு எனும் இறக்கையை நீர் தாழ்த்துவீராக. சுபஹானல்லாஹ். மேலும் என் ரட்சகனே, நான் குழந்தையாக இருந்த போது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்தது போல நீயும் அந்த இருவருக்கும் அருள் புரிவாயாக என்று பிரார்த்தித்து கூறுவீராக. பெற்றோரை நடத்துவது பற்றி உங்கள் உள்ளங்களை இருப்பது எதுவாக இருந்தாலும் அதை ரட்சகன் மிக்க அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் நன்னடத்தை உள்ளவர்களாக இருந்தால் அப்போது நிச்சயமாக மன்னிப்பு கோரி அல்லாஹ்வின் பால் திரும்புகிறவர்களுக்கு அவன் மன்னிப்பவனாகவே இருக்கிறான். பெற்றோர்களை பற்றி நிறைய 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 செய்திகளை நாம் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம பசியாற்றுவோம் திட்டம் அப்படிங்கிறத தொடங்கி பல ஊர்களுக்கு, கிட்டத்தட்ட எழுபதற்கும் மேற்பட்ட ஊர்களில் உணவு கொடுக்கக்கூடிய பணியை ஏழைகளுக்காக செய்யும் போது ஆதரவற்ற ஏழைகள், அனாதைகளாக கிடக்கிற பிச்சைக்காரங்களுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வெளியில போகும்போது நிறைய ஹோம்ஸுக்கு போறோம். ரோட்ல நிறைய மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறோம். அவங்களாம் யாருன்னா பெற்றோர்களாக இருக்கிறார்கள். நாலு பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன், என்ன ரோட்ல விட்டுட்டான். ரெண்டு பிள்ளைகளை பெற்றிருக்கிறோம், ரோட்ல கிடக்கிறோம், அனாதைகளாக கிடக்கிறோம், சாப்பிடறதுக்கு வழி இல்ல. பெற்றோர்களிடமிருந்து சுரண்டி பிழைக்கக்கூடிய அப்படிங்கிற வேலையை பல பேர் அவங்கள பரிதவிக்க விட்டு அவங்களோட வயசான காலத்துல செய்யறதை பார்க்கும்போது ரொம்ப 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 வேதனையா இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அவங்க அவங்க என்னென்ன சம்பவங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறாங்க, அந்த பிள்ளைகளை எப்படி வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க, இன்னைக்கு அந்த பிள்ளைகள் நன்றி கெட்டவர்களாக இப்படி போயிட்டாங்களேன்னு பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கு. ஆனா இங்க பெற்றோருக்கு உபகாரம் செய்யணும்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். அந்த ரெண்டு பேரோ, அப்பாவோ அம்மாவோ, அவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் முதுமையை அடைஞ்சிட்டாலும் சரி, அல்லது ரெண்டு பேரும் முதுமையை அடைஞ்சு உங்கள்கிட்ட சரணாகதியில உங்கள்கிட்ட சரணடைஞ்சு உங்கள்கிட்ட உதவி கேட்டு அப்படிங்கிற நிலையில இருந்தால் அவங்கள திண்ணமாக உறுதியாக நீங்க வந்து தவிர்த்துறாதீங்க. ஒவ்வொரு பிள்ளையும் கேட்டு செயல்பட வேண்டிய விஷயம் இந்த விஷயம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அப்படின்னா இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே அவங்க முதுமையாக வந்து உங்களிடத்துல அடைக்கலம் புகுந்திருந்தால் அவங்கள வந்து சீன்ற ஒரு வார்த்தையை கூட சொல்லிடாதீங்க.
அவ்விருவருக்கும் இழித்து கூறப்படும் வார்த்தைகள். அம்மா அப்பாவை இன்னைக்கு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க தெரியுமா? நான் பிள்ளைகளை எல்லாம் பாக்குறேன். பிள்ளைங்களை எல்லாம் வீட்டு கஷ்டம் தெரியாம நிறைய வளர்த்துறாங்களா? அந்த பிள்ளைகள் தனது தாய் தகப்பனை அடிமைகளாக நினைத்துக் கொண்டு, குறிப்பாக அம்மாக்களை அடிமைகளாக நினைத்துக் கொண்டு பிள்ளைகள் ஸ்கூல் படிக்கும் போது, காலேஜ் படிக்கும் போது இந்த பிள்ளைகளை அடிமை மாதிரி நடத்துறத நான் கண்ணு முன்னாடி பாக்குறேன். நாளைக்கு இவங்கெல்லாம் ஒரு பிள்ளை பெற்றுக்கும் போதுதான் உங்களுக்கு அது தெரியும். நாளைக்கு இவங்க ஒரு இடத்துல வலியை தாங்கி கொண்டு நிற்கும் போதுதான் இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத தவிர நம்மளால அவங்களுக்கு புரிய வைக்கவே முடிய மாட்டேங்குது. ஆணாதிக்க சமூகத்துல ஏற்கனவே மனைவிமார்கள் கணவன்மார்களிடத்துல மிகப்பெரிய நோவினைகளை பல இடங்களை சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. இதுல பிள்ளைகளை சமாளிக்க முடியாமல் பிள்ளைகள் என்னமோ சர்வாதிகாரிகள் போலவும், நான் நிறைய பெண் பிள்ளைகளே பாக்குறேன் அப்படி சர்வாதிகாரிகள் போலவும், அம்மாக்கள்லாம் இவங்களுக்கு அடிமையாக இருந்து காலை கழுவி விட்டு அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்து கொண்டே இருக்கிற ஒரு வேலைக்காரியை போலவும் நடத்துகிறார்கள். நம்ம தோளுக்கு மேல வளர்ந்துட்டு அம்மாக்கு உதவி செய்வோம், அம்மா பாத்துக்குருவோம், அம்மா கரிசனமா நடந்துக்குவோம், ஒரு அன்பான வார்த்தை பேசுவோம், அதெல்லாம் கிடையாது. எந்நேரம் பார்த்தாலும் அவளை ஒரு அடிமையாக வேலைக்காரியாக குறை பேசிக்கொண்டு இப்படியாக இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் என்ன லட்சியத்தோடு வளர்ந்து அந்த தாய் தகப்பனை கண்ணியப்படுத்துவீர்கள் அப்படிங்கிற கேள்வியை இந்த இடத்துல வந்து மிக வலிமையாக யோசிக்கிறதுக்கான ஒரு வசனமாக இந்த வசனம் இருக்கு. உங்களை சீன் ஒரு வார்த்தை கூட சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது, நான் கடந்து வந்த பாதையில எத்தனையோ விஷயங்களை எவ்வளவோ தாய்மார்களுடைய கண்ணீரை யோசிச்சு பார்க்கிறேன். பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி பிள்ளைகளை சிறப்பான இடத்துக்கு கொண்டு வரணும்னு கனவு கண்டு கடைசியில் அவங்க வயசாகி போய் நிற்கும் போது அவங்களோட பென்ஷன் காசை வாங்கி சுருட்டி தின்னு கொண்டு நீங்கள் எனக்கு தேவையில்லைன்னு உதறக்கூடிய பிள்ளைகளையும் பார்க்க தான் செய்றோம். நீங்க எங்க வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளையும் பார்க்க தான் செய்றோம். நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை, உங்களை வச்சு எங்களால பார்க்க முடியாதுன்றவங்களையும் பார்க்க தான் செய்றோம். அப்படி இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு கொடுத்துதானே நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்கன்னு கேட்கும்போது இப்ப என்ன உள்ள இருந்து தோண்டி எடுக்கவா முடியும் அப்படிங்கிற உச்சகட்ட கர்வத்தினுடைய பேச்சுகளையும் கேட்க தான் செய்யறோம். அதனாலதான் இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான், அவங்களை சீன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லிடாதீங்க, அவங்களால அந்த வயசான காலத்துல அந்த வார்த்தைகளை தாங்க முடியாது. ஏன்னா உங்களுக்காக அவ்வளவு தியாகம் செய்தவர்கள், அவ்வளவு தியாகம் செய்தவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை. ஒண்ணும் இல்லைங்க, அதாவது ஆஹ் வயசான காலத்துல உங்களை பாத்துக்கிற முடியல அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போறோம். அம்மா வந்து பிள்ளைய பெத்து ஒரு ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் பிள்ளை கிடத்திருப்பாங்க தரையில. அப்பதான் எல்லாம் கழுவி இது பண்ணி உச்சா துணியெல்லாம் மாத்தி விட்டுட்டு ஆஹ் கை கழுவி சாப்பிடுவா, ஒரு ரெண்டு வாய் சாப்பிடுவா. குழந்தை வந்து ஆகி போயிடும். உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. அப்போ ரெண்டு வாய் தான் வச்சிருப்பா, தொடர்ந்து தூங்காம ஆமா பிரசவ வலி வேதனை சரியா இருக்காது. இந்த முதல் ரெண்டு மாதங்கள் பிள்ளை பிறந்து பெரிய கடினமா இருக்கும். மூணு மாசம் கழிச்சுதான் கொஞ்சம் ரிலாக்ஸான இடத்துக்கு போக முடியும். ரெண்டு வாய் தான் வச்சிருப்பா, பிள்ளை வந்து ஆகி போயிடும். உடனே கையை கழுவிட்டு உடனே போய் சுத்தப்படுத்தி, ஏன்னா அது உழப்பிரும்னு சொல்லுவாங்க. அதோட இல்லாம அழுக ஆரம்பிச்சிடும். போய் உடனே துணியை மாத்தி விட்டு செஞ்சு இது பண்ணிட்டு கையை கழுவிட்டு மறுபடியும் மூணாவது வாய் எடுத்து வாயில வைப்பால. உங்களால் செய்ய முடியுமா?
உங்களால் செய்ய முடியுமா? சர்வாதிகாரம் செய்யக்கூடிய பிள்ளைகளால் தாய்க்கு இப்படி செய்ய முடியுமா? விதிவிலக்குகளாக பிள்ளைகள் அப்படி பார்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் நினைச்சு பார்த்தா நீங்க உங்க அம்மாக்கு அப்படி செய்யாட்டியும் பரவாயில்ல, அவங்கள கண்ணியமா நடத்தலாம்ல, சீன்னு வார்த்தை சொல்லாம இருக்கலாம்ல, அவங்களை கெட்ட வார்த்தை சொல்லாம பாத்துக்கலாம்ல, உனக்கு என்ன தெரியும் வாய் மூடிட்டு கடை அப்படின்னு சொல்லாம இருக்கலாம்ல. வயசான காலத்துல அவங்க பல சமயம் நிறைய பேசுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆற்றாமை பேசி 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 பேசியே சரிப்படுத்த முடியுமான்னு பார்ப்பாங்க. அதை நம்மளால பொறுக்க முடியாது. அதனால அவங்களை கெட்ட வார்த்தை பேசிடுவோம், கோவத்துல திட்டிடுவோம், எல்லாம் செய்வோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்திருப்போம். அது என்ன இது என்ன அப்படி இப்படின்னு தொண தொண, அதுக்கு பேர் வந்து தமிழ்ல தொண தொணன்னு சொல்லுவாங்க. அர்த்தமே இருக்காது, விளக்கவும் முடியாது, என்னத்தையாவது பேசிட்டு கிடக்குறது. அவ்வளவு கேள்விகளுக்கும் இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் பிள்ளை என்ன அறிவா பேசுது, என் பிள்ளை எவ்வளவு அழகா பேசுது, என்ன அர்த்தமே இல்லாத வார்த்தைகளை கொண்டு கொஞ்சம் கொண்டு இருந்திருப்பாங்க நம்மள. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், இவங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களால சாதாரணமா இருக்கவே முடியாது, இவங்களால வந்து நொய் நொயின்னு பேசாம இருக்கவே முடியாது, தொண்ண தொண்ணு என்னத்தையா பேசிட்டு தான் கிடப்பா. படிக்கிற வயதுலேயே நீங்க எப்படி இருந்தீங்கன்னா நாளைக்கு திருமணம் பண்ணி நாளைக்கு நீங்க போய் அப்புறம் புருஷன் வரணும் பொண்டாட்டி வரணும், நீங்க என்ன செய்வீங்க? உங்களுக்கு அந்த துணை தான் பெரிய துணையா போயிடும். அப்ப இந்த தாய் தகப்பன்லாம் எக்ஸ்ட்ரா பேர்டன், எக்ஸ்ட்ரா லக்கேஜ். அந்த மாதிரியான பல விடயங்களை இன்றைக்கு உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இறைவன் அன்றைக்கே திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், சீன்னு சொல்லி கூட சொல்ல வேண்டாம், உம்மிடம் இருந்து அந்த ரெண்டு பேரையும் விரட்டிரவும் விரட்டிடாதீங்க. எவ்வளவு பேர் அனாதைகளா இருக்காங்க தெரியுமா? நாங்க லைட் ஹோம்க்கெல்லாம் போகும்போது மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த இல்லம் அடிக்கடி போவோம். பல மனநலம் பாதிக்கப்பட்ட இல்லங்களுக்கு போறோம். அப்படி போகும்போது அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் என்ன, ஏன் அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டாங்க, விரட்டி விடப்பட்டு அனாதைகளாக்கப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டுங்கிற இடத்துக்கு வர்றாங்க. விரட்டிடுறாங்க. ஒரு அம்மாலாம் உடம்பு சரியில்லாமே கிடக்குறாங்க பெட்டுலன்னு சொல்லி துணியில போட்டு சுருட்டி குப்பை தொட்டியில, குப்பை தொட்டி கூட கிடையாது, குப்பையெல்லாம் குமிஞ்சு கிடக்கும்ல, அந்த இடத்துல தூக்கி சுருட்டி போட்டு போயாச்சு. அவங்களெல்லாம் எடுத்து ரெஸ்கியூ பண்ண டீம் எல்லாம் நான் கண்ணால பாத்துருக்கிறேன். அவங்கள சீன்னு சொல்லாதீங்க, விரட்டிடாதீங்க. அந்த ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சுன்னா அவங்களுக்கு மரியாதையான வார்த்தைகளை சொல்லுங்கள். இந்த ரெண்டு பேருக்கும் இரக்கத்துடன் பணிவு எனும் இறக்கையை நீர் தாழ்த்துவீராக. யாருக்கு? முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் இப்படி நீங்க மக்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு நல்லா சொல்லி தர்றான். பணிவு எனும் ரெக்கையை நம்மளை தாழ்த்து சொல்றான். நம்ம தலையில ஆணவம், திமிரு, கர்வம், நான் யார் தெரியுமில்ல, எனக்கு நீ வேலை செய்யறதுக்காக தானே நீ அம்மாவா அப்பாவா பிறந்து வந்திருக்கிறேன்ற சர்வாதிகார உணர்வுல பிள்ளைகள் இருக்கும்போது பணிவு எனும் இறக்கையை எங்கிருந்து தாழ்த்துறது? பணிவு எனும் இறக்கை இருந்தா தானே தாழ்த்த முடியும். அந்த ரெக்கையில தான் ஆணவம், திமிரு, கர்வம் இதெல்லாம் குடிக்கொண்டிருக்கேன். பிறகு அழிந்து போவார்கள். அப்போ பணிவு அப்படிங்கிற கேரக்டர் வேணும். அப்படி பணிவு அப்படிங்கிற அந்த குணம் யாருக்கு முதல்ல இருக்கணும் அப்படின்னா டீச்சருக்கா, கரஸ்பாண்டன்ட்டுக்கா, லெக்சரருக்கா, ப்ரொஃபஸருக்கா, பிரின்சிபலுக்கா? யாருக்கு பணிவு இருக்கணும்? தாய் தகப்பனுக்கு முதல்ல பணிவு இருக்கணும். அவங்க வயசானதுக்கு பிறகு அவங்க இயலுமை என்பது இல்லாமல் போகும்போது அவங்களுக்கு பணிவு எனும் இறக்கையை நீ தாழ்த்தி விடுறாங்க. ஏன்னா பணிவு இல்லை அப்படின்னா நம்மளால அவங்களை கவனிக்க முடியாது. வயசான பிறகு பல நோவினைகளை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும். அவங்களால இல்லைன்னு சொல்லல. ஆனா பணிவுன்னு எனும் இறக்கை இருந்துச்சுன்னா அதை நம்ம கொஞ்சம் எளிமையா அன்போடு கருணையோடு கடந்து போயிடலாம். பணிவு இல்லை என்றால் ஆணவம் தலைக்கேறிடும், பிறகு எதையுமே செய்ய முடியாது, பாவியாக தான் நிக்கணும்னு இறைவன் எச்சரிக்கிறான். மேலும் என் ரட்சகனே, நான் குழந்தையாக இருந்த பொழுது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்தது போல நீயும் அந்த இருவருக்கும் அருள் புரிவாராக அப்படின்னு இறைவன்ட்ட பிரார்த்திக்க சொல்லி அல்லாஹ் சொல்லித்தரான். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்முடைய தாய் தகப்பனை நினைச்சு பிரார்த்தனை செய்யணும். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம அம்மா அப்பா நம்ம எப்படியெல்லாம் கவனிச்சு அன்பா வளர்த்தாங்க, அப்போ இன்னைக்கு அந்த அன்பை நமக்கு தந்ததை போல யா அல்லாஹ் நீயும் அவர்களுக்கு உன்னுடைய அன்பை நீ தருவாயாக அப்படின்னு இறைவனிடத்துல கேட்க சொல்லி இறைவன் கற்றுத்தர்றான். ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் நீ அப்படியே பாதுகாப்பாயாக. பெற்றோரை நீங்க எப்படி நடத்துறீங்க அப்படிங்கறத உங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கறத ஆண்டவன் பார்த்து தான் வச்சிருக்கிறான். நீங்கள் நல்ல நடத்தையுடையவர்களாக இருந்தால் இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்புக்கெல்லாம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு, நான் என்னோட பெத்தவங்களை கவனிக்கல, நான் அப்படி பாத்துக்கல, நான் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி தௌபா செய்து அல்லாஹ்வின் பால் திரும்புகிறவர்களுக்கு அவன் நிச்சயமாக மன்னிப்பளிக்கிறான், நீ எல்லாரையும் பாதுகாக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மனிதன் நன்றி மறந்தவனாக இருக்கிறான். எதை எதை சுருட்ட முடியுமோ சுருட்டிக்கிட்டு, எதை எதை செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு, என்ன சுய லாபம் அடைய முடியுமோ அடைஞ்சுக்கிட்டு அவங்களை தூக்கி எறியக்கூடிய யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற கேட்டகரியில வயசான பெற்றோர்களை வைத்திருக்கிறார்கள். கரும்புல இருந்து அதனுடைய சாறை எடுத்துட்டு சக்கையை தூக்கி போடுறது இருக்குல்ல, அது மாதிரி தாய் தகப்பனை வயசான பிறகு தூக்கி எறியக்கூடியவர்களாக. ஆனா அந்த சாறு மட்டும் வேணும். எவ்வளவு ஒரு சுயநலம். அல்லாஹ் இம்மையில எல்லாத்தையும் இப்ப விடுவான், மறுமையில என்ன செய்வீங்க? மறுமை என்று ஒன்று வருமே, இறைவன் இந்த பூமியிலிருந்து எல்லாத்தையும் எழுப்புவோம்னு சொல்றானே, அப்படி எழுப்பப்படும் போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? பாவியாகி நிற்பீர்கள். இறைவன் பெற்றோர்களை எல்லாம் வயதான காலத்தில் அந்த தாய் தகப்பன்களை எல்லாம் இறைவனை பொறுப்பேற்று பாதுகாப்பானாக, அவர்களுக்கு ஆறுதலை தருவானாக. பிள்ளைகள் எல்லாம் தாய் தகப்பனுக்கு தங்களுடைய பணிவு என்னும் ரெக்கையை தாழ்த்துபவர்களாக இருக்கட்டுமாக. அப்படிப்பட்ட சாலிகான பிள்ளைகளாக நம் பிள்ளைகளை நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். நகையையும் பணத்தையும் ஸ்டேட்டஸையும் கௌரவத்தையும் மேக்கப்புகளையும் branded shirt, branded car, branded வெஹிக்கிள்களையும் branded போன்களையும் நம்பிக்கொண்டு வாழ்கிற ஒரு அறியாமை பெற்றோர்களோட கூட்டம் நாளைக்கு உங்களை அனாதை இல்லத்திலும் ஆதரவற்ற கூட்டத்திலையும் தான் பார்க்கக்கூடியவர்களாக அந்த பிள்ளைகள் இருப்பார்கள். நீங்கள் இபாதத்தோடு, அன்போடு, கரிசனத்தோடு, தியாகத்தோடு அந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வினுடைய செய்திகளை சொல்லிக் கொடுத்து, திருக்குரானை கற்பிச்சு கொடுத்து, திருக்குரானுக்கு பொருள் விளங்கி சொல்லிக் கொடுத்து, குரானை மனனம் செய்வது என்பது கௌரவத்தின் அடையாளமாக மாறும் என்றால் அந்த சமூகத்தினுடைய சீர்கேட்டை யாராலும் தடுக்க முடியாது. குரானை மனனம் செய்வது என்பது சமூக மாற்றத்திற்காக, சமூக புரட்சிக்காக, சமூக சீர்திருத்தத்திற்காக. அந்த குரானை இதயத்தில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய புரட்சிக்காரர்களாக, நபிமார்களின் வாரிசுகளாக இருக்க வேண்டும் தெரியுமா? அப்படித்தான் எல்லாரும் இருக்கிறாங்களா? இறைவன் பாதுகாக்கணும். அந்த பாதுகாப்பை நாம் வல்ல ரஹ்மானிடமே கோருகிறோம். பணிவு என்னும் இறக்கையை எங்கள் பிள்ளைகளுக்கு யா அல்லாஹ் நீ விசாலப்படுத்தி தருவாயாக. அது அவர்களை, அவர்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக நீ ஆக்கி தருவாயாக. பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகத்தை யா அல்லாஹ் நீயே பாதுகாப்பாயாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜுசுவில் உள்ளத்தை ஒழுக்கக்கூடிய தப்சீர் பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.